வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு கொட்டமுத்து அப்படின்னு ஒருத்தரை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஜாமான் முன்னேற்ற கழகம் மாதிரி இங்க வந்து ஆமை முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஒரு கழகம் இருக்கு. அவர் இந்த மக்கள் மன்றத்துல கொஞ்சம் ஏதோ பேசியிருக்காரு, அதை பார்த்துட்டு அது கொஞ்சம் ஏதாவது ரிப்ளை கொடுக்குற மாதிரி போடுவோம்.
என்னங்க இது?
அதே மாதிரி அதுக்கு முன்னால ஒரு விஷயம் நான் ஓப்பனாவே சொல்றேன். என்னன்னா, இப்போ வர்ற விஜய் அவருடைய படங்கள்ல வந்து பெரிய பிரியர்லாம் நான் கிடையாது. ஆக்சுவலா எனக்கு வந்து ஒரு மாற்றம், அது வந்து அரசியல் விஷயத்துல நான் கொஞ்சம் ஓரளவு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இத்தனை வருஷம் நம்ம மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, சினிமால ட்ரைலர் எப்போ வரும், அதுல டிகோடிங், எல்சிவா இல்ல அதுவா இதுவா, இந்த சினிமாட்டிக்கா அந்த சினிமாட்டிக்கா, இந்த படம் எங்க, அது இல்லாம அஜித் ஃபேன்ஸ், இந்த மாதிரி விஜய் ஃபேன்ஸ், ரஜினி ஃபேன்ஸ், இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
அரசியல் பண்ணிட்டாரு, ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் சினிமா சேனல் விட்டுட்டு அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய விஜய் அவருடைய ஃபேன்ஸ் வந்து அரசியல்ல வந்து இன்க்ளூட் சீமான், சாட்டை இவரோட வீடியோஸே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வியூஸ் போகும். அது காரணம் எல்லாம் எல்லாரையும் பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. டிஎம்கே பத்தி கேட்கறானுங்க, டிஎம்கே பேசுறத பத்தி கேட்கறானுங்க.
சார், நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, இந்த மாதிரி சினிமா சினிமா சினிமால அது சினிமால இது, இப்படி நடப்பாரு அப்படி நடப்பாரு, ஸ்லோ மோஷன்ல நடந்தா ஹோ ஹோன்னு கை தட்டுவோம் இப்படின்னு இருந்த கூட்டம்லாம்
உன் தியாகத்தை பத்தி நாங்க கேட்கல, உன் பேச்ச அவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கும் பாரு, அதான் நாங்க பண்ற மிகப்பெரிய தியாகம்.
இன்னைக்கு எந்த லெவல் வந்து அரசியல் விஷயத்துல வந்து நாலேஜபிளா இருக்காங்க, டே பை டே எப்படி இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
ஆனா இப்போ பொலிட்டிக்ஸ பத்தி என்ன கேட்டாலும் எங்களுக்கு தெரியும். எஸ்ஐடினா என்னன்னு தெரியும்.
இந்த மாதிரி சினிமான்னு மட்டும் இருந்தவங்களை அறிவுபூர்வமா அதுவும் அரசியல் நாலேஜ் கொண்டு வந்து பொது விஷயங்களை யோசிக்க வச்சு நீங்க என்னவோ சொல்லுங்க, இருந்தாலும் இப்படிப்பட்ட கூட்டத்தை ஒரு அரசியலுக்கு அப்படி கொண்டு வந்துட்டார்ல, அந்த மாதிரி சிந்திக்க அளவுக்கு கொண்டு வந்துட்டார்ல.
அப்ப ஜனங்களுக்குள்ள நாமளே சண்டையை மூட்டி விட்டோம்னா நாம செஞ்ச தப்பையெல்லாம் ஜனங்க மறந்துடுவானுங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க.
ஆனா இத்தனை வருஷம் 15 வருஷம் வந்து அரசியலை வந்து நான் வந்து ப்ரீச் பண்ணேன் அப்படின்னு சொல்ற நீங்க என்னத்தை ப்ரீச் பண்ணீங்க?
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க.
15 வருஷம் உன் சாதனை என்ன தெரியுமா? ஸ்ரீலங்கால ஆமக்கறி இருக்கு அப்படிங்கறத வந்து ஜஸ்டிஃபை பண்ணது மட்டும்தான்.
ஆமைக்கறி என்பது ஈழத்துல மிக சாதாரணமான உணவு.
கட்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பைய பிடிச்சிருப்பான் என்கிற செய்தி உண்டா? அதான்டா ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு.
ப்ரோ, அணில் கூட்டம் வந்து கடிச்சு வைக்கும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி உங்க கூட்டம் ஒண்ணு வந்து தலைவன், உங்க தலைவன் வந்து வந்து தலைவன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும், என் தலைவனோட வழி நடத்தல் அப்படின்னு சொன்னீங்களே, உங்க வழி நடத்தல் புலி பாண்டி வைக்குது பாருங்க. அந்த பாண்டி வைக்கிற செயலை பாருங்க.
காவல்துறை நினைத்தது 240 வழக்கு குண்டர் சட்டம் NSA NIA. என்னைக்காவது நாம் நம்ம கட்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பைய பிடிச்சிருப்பான் என்கிற இன்னைக்கு கையை கடிச்சிருக்காங்க.
அது நம்ம பசங்க கோவக்கார பசங்க.
அரசியலில் புதிதாக வந்திருப்பவர்கள் நிறைய விமர்சனங்களை வந்து நாம தாங்கணும். விமர்சனங்களை தாங்க முடியாமல் இந்த அரசியல் நாம் கடக்க முடியாது.
ஃபர்ஸ்ட் அதை உங்க தலைவர் இருக்கார்ல, உங்க தலைவர் ஆமக்கரி தலைவர், அவருக்கு சொல்லி வைங்க. ஒரு இடத்துல ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு விஷயம் கேட்கறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னா அப்ப விமர்சனங்களை நீங்க வந்து ஏத்துக்கணும்ல. இத்தனை வருஷம் இருக்கீங்களே, ஏத்துக்கணும்ல. தவெக தம்பிகள் விமர்சனத்தை ஏத்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க, அந்த தற்கூரி தலைவர்கிட்ட சொல்லுங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சீமான் அண்ணன் அவரோட அரசியலை பார்த்து தான் நாங்கள் அவர் சொல்லி தந்ததை வச்சு தான் நாங்கள் வந்து அரசியலே கத்துக்கிட்டோம், நிறைய பேர் கத்துக்கிட்டோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. கரெக்ட் தான், அவர் வந்து நிறைய அரசியலை ப்ரீச் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் எனக்கு அவர் வந்து
கடவுளுங்க ஐயா.
ஒரு டைம்ல இருந்து நம்ம பார்க்கும்போது சச் ஒரு என்டர்டெய்னரா, சில டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அறிவுபூர்வமா தெரிஞ்சாலும் சச் என்டர்டெய்னர், ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியனா அப்படிதான் நமக்கு வந்து அவர் வந்து ஒரு என்டர்டெய்னரா இருந்தாரு அப்படின்னு சொல்லணும். நிறைய விஷயம் நியாயமா பேசுவார், உணர்வுபூர்வமா இருக்கும், கரெக்டா இருக்கும். ஆனா ஒரு சில விஷயம் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா இவர் பண்றது கரெக்ட் இல்லையோன்னு தோணுது.
ஈவேராவே சொல்றாரு, என்னை அப்படியே ஏற்றுக்கொள்ளாத, என்னை மறுவாசிப்புக்கு உட்படுத்து, காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு. வேலைக்காட்ட இங்கிலீஷ்ல பேசு, தமிழ்ல பேசாத, தமிழ் ஒரு சனியன், உன் தமிழ்ல என்ன இருக்கு, உன் தமிழ் தாயா உன்னை படிக்க வச்சா, உன் திருக்குறள்ல என்ன இருக்கு, சிலப்பதிகாரம் என்பது ஒரு வேசி ஒரு காவியம், உன் மணிமேகலை ஒரு குப்பை.
நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தெரியுமா, விஜய் சப்போஸ் இவர் வந்து அரசியலுக்கு வரலனா பெரியார்னா யாருன்னே தெரிஞ்சிருக்காரு, பெரியார் இதெல்லாம் பண்ணாரா அப்படின்னு சொல்லி தேடவே செஞ்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இவ்வளவு நாள் மூச்சு முட்டை 15 வருஷம் நீங்க கத்துனீங்களே பெரியவரே, இந்த முதியவரே, இந்த கொட்டமுத்து அவர்களே, இவ்வளவுதான் மேடை போட்டு எவ்வளவுதான் கத்துனாலும் உங்களுக்கு ஒரு ரீச் கிடைக்கல. காரணம் என்னன்னா மக்கள்கிட்ட நீங்க ஃபெமிலியரா போய் சேரல, அதுக்கு உங்களுக்கு கரெக்டான பிளாட்ஃபார்ம் கிடைக்கல, ஒத்துக்கலாம். இதே இது வந்து சினிமா துறையை வச்சு நீங்க இப்போ உங்க அண்ணன் நொன்னை வந்து நிறைய பாட்டு எழுதினாரு, கதை எழுதினாரு நீங்க சொல்லுவீங்கல்ல, அதை ஒரு படமா அவர் வந்து தமிழ் தேசியத்தையும் இதையும் வச்சு எடுத்திருந்தாருன்னா கூட 4 பேருக்கு போய் சேர்ந்திருக்கும். எப்படி நம்ம கொண்டு போறோம் மீடியாவை, நம்ம எப்படி யூஸ் பண்றோம்? இப்போ வலைதளத்தை நீங்க யூஸ் பண்றீங்க, யூடியூப்ல யூஸ் பண்றீங்க, நிறைய பேர் பாக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி கொண்டு போனோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒரு மைண்ட் இருக்கணும். இந்த லெவலுக்கு நீங்க வந்து இந்த மீடியா யூஸ் பண்ண தெரியலனா இந்த காலத்துல நீங்க வந்து ஒரு முதலமைச்சரா வந்து ஒரு அரசியல் தலைவராவோ சம்திங் ஏதோ வாரீங்க அப்படின்னா எப்படி நீங்க அந்த வந்து கரெக்டா வழி நடத்துவீங்க? இன்னுமே நீங்க வந்து பிற்போக்கு அந்த பின்னாலேயே போயிட்டு இருந்த மாதிரி இருக்கு. டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஃபார்வர்ட்ல வந்தாதான் மக்களுக்கு நிறைய இது புரியும். இப்போ இவர் வந்து பெரியாரை பத்தி சொல்றாரு, பெரியார் இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்ல, ஒரு டைம்ல உங்களுக்கே அவரை பத்தி புரிதல் இல்லை, அதுக்கு காரணம் டேட்டாஸ் நிறைய கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ உள்ள காலத்துல டேட்டாஸ் எல்லாம் நிறைய எடுக்கலாம். அப்போ மக்களுக்கு நீங்க போய் கொண்டு சேர்த்திருக்கணும். இன்னைக்கு விஜய் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இவ்வளவு சொல்லும் போது நிறைய பேருக்கு தெரியாது, ஓ பெரியார்னு ஒருத்தர் இருக்காரோ, இப்பெல்லாம் ஒருத்தர் இருக்காரோ, இந்த மாதிரிலாம் ஒருத்தர் இருக்காரோ, அவர் இந்த மாதிரிலாம் பேசினாரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாதது கூட இப்ப தெரியறதுக்கு காரணம் அவர் அதை கையில் எடுத்ததுதான். அப்ப நீங்க என்ன மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியை பண்ணிருக்கணும்? சப்போஸ் ஃபியூச்சர்ல மேபி அவர் வந்து பெரியாரை படிக்கலாம், நிறைய எடுக்கலாம், அவருக்கும் ஒரு புரிதல் ஏற்படலாம். ஒரு திராவிட கட்சி அழிக்கணும்னா திராவிடத்தை தான் கையில் எடுக்கணும். தமிழ் தேசத்தை எடுத்தா அது வந்து மக்களுக்கு கொண்டு போய் கரெக்டா சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க எதையுமே கரெக்டா கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். சப்போஸ் அவர் சொன்ன எல்லா எவிடன்ஸையும் நீங்க வந்து வலைதளத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க, அதை எல்லாத்தையும் நீங்க காட்டணும்ல. ஒரு எவிடன்ஸா பேக்டா நீங்க வந்து இப்பெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க ஒரு எவிடன்ஸா டேட்டாவை காட்டணும்ல. டேட்டா எடுத்து பேசணும், டேட்டா எடுத்து பேசணும்னா இந்த டேட்டாவெல்லாம் நீங்க பப்ளிக்கா நீங்க நிறைய இடத்துல காட்ட வேண்டியது இருக்குல்ல. அது இல்லாம நீங்க தான் அந்த கொள்கை கூமுட்டை கோட்பாடுன்னு பேசுறீங்க. ஆனா யாருமே கொள்கையை பார்த்து ஓட் போடுறது இல்ல, கோட்பாடை பார்த்து ஓட் போடுறது இல்ல. அவங்க எதுக்காக போடுறாங்க மக்கள்? அந்த புரிதலே இல்லாம நீ ஓட்டு கேட்டீங்கன்னா எப்படி நீ ஜெயிப்ப, எப்படி வந்து அதுக்கடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவ? கொள்கை இல்லாத கூட்டம் கூமுட்டை கூட்டம் கூட்டம் கூற என்னைக்கு முதலமைச்சர் சீட்டுக்கு வந்தாதானே ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும்.
ஊருக்குள்ள எல்லாரும் அம்மனமா தெரியும் போது நாம மட்டும் கோமணத்தை கட்டோம்னா கோமாளி ஆயிருவோம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? என்னதான் முட்டை நல்ல முட்டையா இருந்தாலும் அப்படியே ஒரு இடத்துல ரொம்ப நாளா பாதுகாக்கப்பட்டு நீங்க வச்சாலும் அது கூமுட்டையா தான் போகும். அந்த மாதிரி தான் நீங்க இருக்கிறீங்க. ரொம்ப நாளா நல்ல முட்டையா இருக்கணும், நல்ல முட்டையா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இப்படியே இருந்தீங்கன்னா கடைசியில கூமுட்டையா போறது நீங்க தான்.
கோமாளி ஆகணுமா மந்திரி மந்திரி ஆகணுங்க.
நீ வந்து விஜயை தப்பா சொல்லும்போது எத்தனையோ தேடுறான், அவன் தேடுறான், உன்னை பத்தி தேடுறான், நீ பேசுறதை கேட்கறான், அவன் பேசுறதை கேட்கறான், இவன் பேசுறதை கேட்கறான், எல்லா அரசியல்வாதிகள் பேச்சையும் அவன் கேட்கறான். ஒரு நாள் ட்ரெய்லரையும் ஆடியோ லான்ச்சையும் பார்த்துட்டு இருந்தவன் இனி அவ்வளவு பேரும் என்னது நியூஸ் சேனல்ஸ் பாக்குறான், டே டு டே லைஃப்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறான், அதை பத்தி பேசுறான், அதை பத்தி தெரிஞ்சுக்கிறான், தெரியறதுக்கு ஆர்வப்படுறான். நீங்க நியாயமா பார்த்தா அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கணும். வந்து சினிமா துறையில இருந்தவங்க அட்லீஸ்ட் இப்படி இருந்த பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தவனுங்களை இந்த பக்கம் கொண்டு வராருன்னா இனி நீ அரசியலை சொல்லிக் கொடு, எல்லாம் பண்றது தப்பு, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொலைட்டா கரெக்டான ஒரு விதத்துல சொல்லி கொடுத்து அரசியல்னா இதுதான், இப்பெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நீங்க ஏமாறாதீங்கன்னு சொன்னா மக்கள் ஏத்துப்பாங்க. ஆனா நீ சொல்ற விதம் இருக்கு பாத்தீங்களா, நீங்க சொல்ற விதம் இருக்கு பாத்தீங்களா, நீ டைம் எடுத்துட்டே இருப்ப, 10-20 வருஷம் டைம் எடுத்துட்டு இருப்ப, அதுக்குள்ள எல்லாத்தையும் சுரண்டி அங்க கொண்டு போயிட்டு இருப்பாங்க, நாங்க வந்து இங்க நக்கிட்டு இருக்கணும். நீ டைம் எடுக்கிறல அந்த பீரியட்ல எவ்வளவு விஷயத்தை இழந்துட்டு இருப்பாங்க தெரியுமா?
2006ல இருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சி மோசமான ஆட்சி.
இவர்தான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா?
இவரோட தாத்தாவும் டிஎம்கேல ஒரு காலத்துல ஒன் ஆஃப் the member, அதுல வந்து போட்டியெல்லாம் இட்டிருக்காருன்னு சொல்றாரு. அப்போ தமிழ் இனத்துக்கு வந்து துரோகியா நீங்க வந்து சித்தரிக்க நீங்க சொல்ற டிஎம்கே, அதுல இருந்த உங்க தாத்தா, அதுல இருந்து வந்த நீங்க வம்சாவளி, நீங்க எல்லாம் அப்போ துரோகி லிஸ்ட்ல தானே ஆட் ஆகணும்.
பெரிய சோழர் பரம்பரை இவர், ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
இப்போ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்களா, அவங்க ஃபேமிலில இருந்து வந்தா இவங்கெல்லாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென்ரேஷன் வாரியா சொல்ற மாதிரி துரோகி ஃபேமிலில இருந்து அப்போ வந்து உங்களெல்லாம் துரோகி ஃபேமிலின்னு சொல்ல முடியும்?
நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
உங்க தாத்தா தற்குறியா முட்டாள்தனமா ஒண்ணுமே தெரியாம அந்த கட்சியில நின்னாரு, ஓட்டு போட்டாருன்னா அவர் ஒரு தற்குறியா இருந்துட்டு போறாருன்னா நீங்க நல்லா நாலேஜபிளா வெளியே வந்துட்டீங்க அப்படிங்கும்போது நீங்களும் தற்குறின்னு சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரி உங்களையும் நான் துரோகின்னு சொல்லல, உங்க தாத்தா பண்ண தற்குறித்தனமான தப்புக்கு நீங்க அதுக்கு பழி போக முடியாதுல்ல. விஜய் வந்து ஓட்டு போட்டாரு, ஓட்டு இன்டைரக்டா கேட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு இவ்வளவு பேசுறீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லணும்னா உங்க தாத்தா அந்த கட்சிக்கு நின்னு அதுல வந்து ஓட்டு வேற கேட்டு அதுல வந்து ஜெயிச்சாரா தோத்தாரான்லாம் தெரியல. ஆனா திமுகவுக்கு நீங்க வந்து பரம்பரை பரம்பரையா இருந்திருக்கீங்க, அதுல வந்து தமிழுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற மாதிரிலாம் ஒரு இதுல பேசுறீங்க. இப்ப லாஸ்ட் காணொலியில நம்ம சொல்லியிருப்போம். அப்படி உங்க தாத்தா ஒரு வெறி பிடிச்சி இருந்திருக்காருன்னா அப்ப அந்த லிஸ்ட் எல்லாம் எங்க கொண்டு சேர்க்கிறது? தமிழ் தேச கொள்கை யாருமே தப்பா சொல்லல. ஆனா நீங்க உங்க தலைவரும் உங்களையும் நீ வச்சுக்கிட்டு அந்த கட்சி படுற பாடு இருக்கே, நீங்க தான் தப்பு, அந்த தமிழ் தேச கொள்கை தப்பு இல்ல.